இதோட விலை குறைய போகுது, இதோட விலையும் குறைய போகுது, ஏன் இதோட விலை கூட குறைய போகுது. என்னன்னு புரியலையா? முழுசா தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவரோட இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச்ல தீபாவளிக்குள்ள ஒரு மிகப்பெரிய GST சீர்திருத்தம் வரப்போகுது, இதன் மூலமா நிறைய பொருட்களோட விலை குறைய போகுதுன்னு ஒரு குட் நியூஸை சொல்லியிருக்காரு. கரண்ட் சிஸ்டம் என்னன்னா GSTல 4 டாக்ஸ் ஸ்லாப்ஸ் இருக்கு. 5%, 12%, 18% அண்ட் 28%. இப்போ கவர்மெண்ட் இதை சிம்பிளிஃபை பண்ணி 5% அண்ட் 18%னு ரெண்டு ஸ்லாப்ஸ்குள்ள கொண்டு வரதா சொல்லியிருக்காங்க. இப்படி கொண்டு வரதுனால என்ன ஆகும்னா 12% ஸ்லாப்ல இருக்கிற 95% பொருட்கள் 5%க்கு ஷிஃப்ட் ஆகும். 28% ஸ்லாப்ல இருக்கிற 90% பொருட்கள் 18%க்கு ஷிஃப்ட் ஆகும். நம்ம தினசரி பயன்படுத்துற toothpaste, umbrella, cooker, cycle, readymade slippers, medicines எல்லாமே 5%க்கு ஷிஃப்ட் ஆகிடும். அப்புறம் டெக் ப்ராடக்ட்ஸான mobile phone, computer, smart watch, tablet, school ஐட்டம்ஸான note book, pen, pencil இதோட காஸ்ட்டும் குறையும். ஹோம் அப்ளையன்சஸ் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன்ல TV, AC, fridge, washing machine, cement, readymix கான்கிரீட்லாம் 18% ஸ்லாபுக்கு வரும். வெஹிக்கிள்ஸ் பக்கம் பார்த்தா ஸ்மால் கார்ஸ் அண்ட் டூ வீலர்ஸ்க்கு GST 28%ல இருந்து 18%க்கு குறையும். ஸோ நீங்கள் பைக் ஆர் கார் வாங்குற பிளான் இருந்தால் தீபாவளி வரைக்கும் வெயிட் பண்ணால் ஒர்த்தாக இருக்கும். இதுவே இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா ஆல்கஹால், சிகரெட், கேம்பிளிங் ப்ராடக்ட்ஸ்க்கு 40%னு ஃபிக்ஸ் ஆயிடும். ஸோ அதோட ப்ரைஸஸ்லாம் இன்க்ரீஸ் ஆகும். பெட்ரோல், டீசல், LPG மாதிரி பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ்க்கு GST slab apply பண்ணல. ஸோ அந்த சைட் நோ சேஞ்ச். இதுல பிக் பிக்சர் என்னன்னா இந்த ரீஃபார்ம்னால நாம டெய்லி யூஸ் பண்ற ஐட்டம்ஸ் எல்லாமே விலை கம்மியாகும். ஸோ மக்கள் பொருட்களை அதிகமாக வாங்குவாங்க, எக்கனாமில டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகும்னு கவர்மெண்ட் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. ஸோ பொருட்களோட விலை குறைஞ்சதும் ஃபர்ஸ்ட் நீங்க என்ன வாங்க பிளான் பண்ணிருக்கீங்க?